யோ எல்லாம் உஷாரா இருங்க, தனிச்சு நிக்கிறதுக்கு நமக்கு நேரம் வந்தாலும் ஆச்சரியப்படல சொன்னாரா? விருந்தில் இதை இந்த செய்தி தான் சொன்னாரு. ஜெயலலிதாவே நிற்கும் போது நம்ம ஏன் நிற்க முடியாது? அண்ணாமலைக்கு தேர்தல் நிதி நேரு, சக்கரபாணி, அனிதா ராதாகிருஷ்ணன், மூர்த்தி, இப்படி 6 அமைச்சர்கள் அந்த இலாக்காவில இருந்து மாதா மாதம் யாருக்கு அண்ணாமலை கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. பல ஆயிரம் கோடி சொத்து மதிப்பு இருக்கிற பொழுது யாருக்கு பயப்படணும்? என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு பயப்படணும், அண்ணாமலைக்கு பயப்படணும். திமுக ஃபைல் 1 ஃபைல் 2 மாதிரியே நேரு ஃபைல் 1 நேரு ஃபைல் 2ன்னு வந்துடக்கூடாது. அண்ணாமலைக்கு திமுக அண்ணா திமுக 2 பேரும் கப்பம் கட்டினது ஒரே தலைவர் அண்ணாமலை தான். திமுக இருந்து என்ன பிரயோஜனம்? அதான் அதிமுக பக்கம் போவது தான் எனக்கு. ஏன்னா அதிமுக வர்ற தேர்தலில் 10 சட்டமன்ற சீட்டு தர்றாங்கிறாங்க. டெல்லி நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தாலும் தமிழ்நாட்டு மேலே அந்த அம்மாவுக்கு ஒரு அரசியல் ஆசை. அந்த அம்மாவை பொறுத்தவரை துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் முதலமைச்சர் நாற்காலி மீது ஒரு கண்ணு. டெல்லியும் சமாளிக்கணும், ரெண்டாவது சொந்த அத்தையும் சமாளிக்கணும். இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு பயிற்சி பத்தாது. உட்கட்சியில் இருக்கக்கூடிய 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்களை கண்டுபிட மாட்டாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களாகவே மீடியாவில் பேசிட்டு வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் அமைச்சரானதுக்கு பிறகே அந்த பேச்சை அடிபட ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த டெப்டி சிஎம் udhayanidhi stalin அவர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கடைசியா வந்து கிட்டத்தட்ட ஆயிருங்க, இப்ப முதல்வர் வெளிநாட்டு போறதுக்கு முன்னாடியே ஒரு டெப்டி சிஎம் ஆக்கிட்டு தான் போவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுச்சு. ஆனா இப்ப 2 நாட்களாக பாத்தீங்கன்னா அந்த பேச்சே அடிபடலை. என்ன காரணம் ஐயா?
இல்லை, அது அவருக்கு துணை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்து முதலமைச்சருடைய இலாக்காக்களை, போர்ட்போலியோவை அவரிடம் ஒப்படைப்பது தான் திட்டம், எதிர்கால திட்டம்.
திட்டம். அது உண்மைதானே ஐயா?
உண்மைதான், உண்மைதான். ஏன்னா இதே போல தான் நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்கினார். துணை முதலமைச்சராக்கினார், இன்னொரு மகனை மத்திய அமைச்சராக்கினார்.
ஆமா,
இதெல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ உதயநிதியை துணை முதலமைச்சராக்கி இப்போ அவர் 1.5 மாத காலம் அமெரிக்காவுக்கு போக போகிறார். 1.5 மாத காலமும் முதலமைச்சருடைய இலாக்காக்களை யாரிடம் ஒப்படைப்பது, இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. இது துணை முதலமைச்சராக இருந்தால் அந்த சிக்கல் வளர வாய்ப்பில்லை.
ஈஸியா போயிடும்.
இப்போ
இல்ல என்ன தேவை இருக்கியா இப்ப வந்து இப்ப udhayanidhi stalin துணை முதல்வர் இருக்கணும், என்ன தேவை இருக்கு?
இல்லை, நல்ல கேள்வி, சரியான கேள்வி. என்னன்னா, ஒரு விஷயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, என்ன செய்தின்னா, இன்னைக்கு ஒரு பிரபல திமுகவுக்கு ஆதரவான பத்திரிகையில இந்த செய்தி வந்துருச்சு.
ஓ.
என்ன செய்தின்னா, KN Nehru சவுக்கு சங்கரோட நீண்ட காலம் பேசிட்டு இருந்தார்.
ஓ.
ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலையோடு சவுக்கு சங்கர் அண்ணாமலையும் இருக்கும். அண்ணாமலைக்கு தேர்தல் நிதி நேரு, சக்கரபாணி, அனிதா ராதாகிருஷ்ணன், மூர்த்தி, இப்படி 6 அமைச்சர்கள் அந்த இலாக்காவில் இருந்து மாதா மாதம் யாருக்கு அண்ணாமலை கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. ஏன்?
என்ன தேவை இருக்கு? ஏன் மாதம் மாதம் கப்பம் கட்டணும்?
அருமையான கேள்விதான் இதுவும். செந்தில் பாலாஜியினுடைய நிலைமை வந்துடக்கூடாது.
பயம் வந்துருச்சு.
செந்தில் பாலாஜியை காலையில 6 மணிக்கு அவருடைய அந்த ட்ரக் சூட்டோட வாக்கிங் போன ட்ராக் சூட்டோட டெல்லிக்கு கொண்டு போவதற்கு முயற்சி பண்ணாங்க இல்லையா?
வாக்கிங் போன ட்ராக் ஷூட்டோட. ஆமா.
அப்போ அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ரெண்டுமே முதல் ஃப்ளைட்ல எங்கே கொண்டு வர முயற்சி பண்ணாங்க?
டெல்லி.
டெல்லிக்கு. இது திமுகவுக்கு கொடுத்த ஒரு பெரிய 2000 வோல்டேஜ் ஷவுக்கடி மாதிரி.
சவுக்கடி மாதிரி.
இதே நிலைமை மற்ற மந்திரிகளுக்கு வந்துடக்கூடாது. இதற்காக, ஏன்னா நேரு பொறுத்த வரைக்கும் அமைச்சர் என்பதை விட TVH அப்படின்னு ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு.
ஓ.
ஆமாம், ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. நெப்போலியன் எங்கே இருக்காரு?
அமெரிக்கால
அமெரிக்காவில். அவர் ஒரு பெரிய 500 ஏக்கரு ஒரு பண்ணை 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 வீடு வச்சுட்டு ஒரு பண்ணை வச்சிருக்காரு.
விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு.
தெரிஞ்ச ஒரு பண்ணை, தெரியாத நிறைய பண்ணை. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய பில்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா ட்ரூ வேல்யூ பில்டர் தான். எங்கே திரும்பினாலும் ட்ரூ வேல்டர் இருக்கு.
ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படின்ட்டு.
காவிரி மருத்துவமனை எங்கே வேணா இருக்கு. பார்த்தீங்களா? காவிரி மருத்துவமனை
ஆனா அது என்னது இல்லை அப்படிங்கிறாரு ஐயா.
எதுவுமே அவங்க நீங்கள் எந்த அமைச்சர்களுமே என்னோட எதுவுமே கிடையாதுங்க. நான் ரேஷன் அரிசி நேராக போய் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் தான். ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு? 1 ரூபா சம்பளம் வாங்குச்சு. ஸ்டான்லி என்றது இல்லை, கொடநாடு என்றது இல்லை, ஹைதராபாத் தோட்டம் என்றது இல்லை, சிறுதாவூர் என்று எதுவுமே என்றது இல்லையா. உண்மையாகவே இப்போ சசிகலா வெளில இருக்கலாம். அப்போ இப்படி தான் எந்த அரசியல்வாதியும் தன்னுடைய சொத்துக்களை நீங்கள் தயாநிதி மாறன் அப்படி விட்டு போடும்போது சில பல கோடிகள் தான் போட்டார்.
எனக்கு இருக்க சொத்து
ஆனால் சொத்துன்னு இன்னைக்கு சன் டிவி நிர்வாகம் உடைய அசட் வந்து 50,000 கோடி.
ஓ 50,000 கோடி.
எவ்வளவு? 50,000 கோடியில் யார் பார்ட்னரு? அனந்தமே 2 பேர் தான் பார்ட்னரு. ஆனால் தேர்தல் கமிஷன் என்ன போடுறாரு? எனக்கு ஒரு சொத்து, ஒரு வீடு கீடு, ஒரு பழைய ஓட்ட காரு, இப்படி தான்.
அதுலயும் சில அமைச்சர்கள் எனக்கு சொந்த கார் இல்லைன்னா போட்டாங்களே.
ஆமாம் ஆமாம், சொந்த காரில் நான் சைக்கிளில் போயிட்டுருக்கேன்யா.
இல்ல உண்மைதானே ஐயா?
ஆமாம், இல்லை சைக்கிளில் தான் போயிட்டு இருந்தாங்க. முதல்ல சைக்கிள் தான் போயிட்டு இருந்தாங்க. பொன்முடியும் சைக்கிளில் தான் போயிட்டு இருந்தார். வாத்தியார் வேலை 6,000 ரூபா சம்பளம். எப்போ 85க்குள்ள பொன்முடிக்கு வெறும் 6,000 ரூபா சம்பளம், சைக்கிள் தான் போயிட்டு இருந்தார். இப்போ அவர் சைக்கிளில் போவாரா? பாலித்தீவில் தீவே வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்போ இதுதான் நிலைமை. அப்போ இந்த டிவி கட்சி பல ஆயிரம் கோடி சொத்து மதிப்பு இருக்கிற பொழுது யாருக்கு பயப்படணும்? என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு பயப்படணும், அண்ணாமலைக்கு பயப்படணும்.
எவன்டா இதை கிளறுவான்?
திமுக ஃபைல் 1 ஃபைல் 2 மாதிரியே நேரு ஃபைல் 1 நேரு ஃபைல் 2ன்னு வந்துடக்கூடாது. அதனால என்னப்பா இப்போ நீங்கள்
நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை இப்ப தலைவரான போது நிறைய சம்பாதிச்சிரு போலயே.
அண்ணாமலை தான், அண்ணாமலைக்கு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் கப்பம் கட்டினது ஒரே தலைவர் அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு அண்ணா திமுகவும் கப்பம் கட்டினா,
அப்ப ஒவ்வொருடைய பேட்டியும் ஒவ்வொருடைய ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேல்யூவா இருந்திருக்கு.
ஏன்னா இப்போ டெல்லியில் பவர் இருக்குல்ல சார், டெல்லி அதிகாரத்துக்கு தான் நீங்கள் பயந்தாகணும். கருணாநிதி யாருக்கு பயந்தார்? டெல்லிக்கு தான் பயந்தார். எம்ஜிஆர் யாருக்கு பயந்தார்? டெல்லிக்கு பயப்படாத ஒரே ஆள் ஜெயலலிதா தான். அப்போது லோடு ஆமாம், அதுக்கு முந்தி இருந்த அந்த அம்மா 98ல் எப்போ bjp ஆட்சி கலைச்சதோ மரணம் அடைகிற வரை அந்த அம்மா டெல்லியோட சண்டை தான்.
இந்த லேடியா அந்த மோடியான்னு கேட்டுச்சு, ஆட்சியா கழிச்சிட்டு வந்துச்சுல.
அந்த அம்மா டெல்லியோட சண்டை தான் எப்பவுமே. அந்த அம்மா காம்ப்ரமைஸ் ஆகாது. ஆனால் இந்த அமைச்சர்களை பொறுத்தவரை நீங்கள் ஆடியோ ஒன்று முதலமைச்சருக்கு உளவுத்துறை ஒண்டி கொடுக்குறான். அதை வாங்கி பார்த்த பிறகு டென்ஷன் ஆகிட்டார். நம்பிக்கை துரோகி, நீங்கள் உங்களையெல்லாம் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது. அதனால தான் இப்போ அமைச்சர் நேரு முதலமைச்சர் காரில் தான் போவார். இப்போ ஒரு வாரம் 10 நாளாக அந்த காரில் ஏற்றுறது இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் திருச்சியில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழா போஸ்டரில் நேரு பேரே இல்லை. இதெல்லாம் நீங்கள் அதான் அப்படி
அது எப்படியா திருச்சியில எப்படி இல்லாம இருக்கும்? ஏன்னா திருச்சியை பொறுத்தளவு அவர் ஹெட்டே அவர் தான், நேரு தான்.
நேரு தான் அங்கே காந்தி, காந்தி தான் நேரு. ஆனால் திருச்சியில் மகேஷ் பொய்யாமொழி நடத்துகிற அந்த கூட்டத்தில் போய் நேரு பேர் போஸ்டர்லேயே இல்லை. அப்போது அதே போல்
இல்ல இந்த ஆடியோ ஏரியா கொடுத்தது அந்த KN Nehru,
உளவுத்துறை தான் வேற கொடுத்துருப்பா, உள்ள உளவுத்துறை தான், உளவுத்துறை எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போது சூர்யா கூட இதை சொன்னாரே, திருச்சி சூர்யா கூட சொன்னாரே, திருச்சி சூர்யாவுக்கும் தகவல் வந்திருக்கு.
திருச்சி சூர்யா,
ஏன்னா அவருக்கும் நிறையா ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஆட்கள் இருக்காங்க, bjp ஆட்கள் இருக்காங்க, எல்லாம் அண்ணாமலை ஆடி எல்லாம் ஆர்எஸ்எஸ்.
அண்ணாமலைக்கு பிடிக்காத இருக்கான்னு இருக்காங்க.
நீங்கள் பொங்கல் விழாவில் மோடி வந்து பொங்க வைக்கிறாரு, முருகன் இருக்காரு, பக்கத்தில் பார்த்தா மீனாவும் கலாமாசும் நிற்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த போட்டாவை நீங்களும் நம்ம எடுக்க முடியுமா?
முடியாது.
பிரைம் மினிஸ்டர் வீட்டில் யார் பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் யார் எடுக்க முடியும்? அவங்க ஆள் தான் எடுக்க, ஆர்எஸ்எஸ் bjp ஆள் தான் எடுப்பாங்க. எடுத்து யார்கிட்ட கொடுத்துட்டாங்க? சூர்யாட்ட கொடுத்துட்டாங்க.
சூர்யாட்ட, திருச்சி சூர்யா
யோ அடியா அடி. அப்போது பிரைம் மினிஸ்டர் போய் பொங்க வைக்கிறதுல ஒரு 50 பேர் தான் கலந்துக்குவாங்க. 50 பேரும் நீங்கள் பெட்ரோல் டிராக்டர் வச்சு பார்த்து அணு அணுவா செக் பண்ணி
பல்லாடுக்கு பாதுகாப்பை தாண்டி தான் போகணும்.
அங்கே போய் போட்டோ எடுத்தா யார் எடுக்க முடியும்? நீங்கள் நானும் எடுக்க முடியும்? அப்போது பல தகவல்கள் ஆர்எஸ்எஸ்குள்ளேருந்தே வருது, பல தகவல்கள் பிஜேபிக்குள்ளேருந்தே வருது. மீனாவும் கலா மாஸ்டர் கலந்துக்கிறது. அப்போது திமுக அண்ணா திமுக ரெண்டும் bjpக்கு பயந்தே ஆகணும். இதுதான் இப்போ இந்த குழப்பம் ஒன்று இருக்குது. இதுக்கு நடுவில் அவர் முதலமைச்சர் போர்ட்போலியோவை உதயநிதி பார்க்க சொல்லிட்டு போனால் துரைமுருகன் சும்மா இருப்பாரா?
கண்டிப்பா கொடுத்தா நல்லா இருக்குன்னாரு.
என்ன பண்ணுவார்?
ஒரு பெட்டியில சொல்லிட்டாருல்ல, கொடுத்தா வேணாம்னு சொல்லுவான், நல்லா தான் இருக்கும்.
நாசினா அப்போ அவர் எப்பவுமே கருணாநிதி இருக்கிற காலத்தில் உள்குத்து குத்துறாள். யோ 15 நாள் 20 நாள் கழிச்சு உங்களுக்கு கூட்டணி எல்லாம் சீட்டு இல்லையா, இதயத்தில் இடம் இருக்குன்றவாரியா, கிளம்புங்கய்யா. இப்படி முதல்ல தகவல் கொடுக்குற ஆள் யாரு?
மூத்த நிர்வாகி துரைமுருகன் அவர்கள்.
மூத்த நிர்வாகி துரைமுருகன். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இவரை துணை முதலமைச்சர் ஆகி முதலமைச்சர் போர்ட்போலியோ பார்த்தா நம்ம இவருக்கு கட்டு பண்ணுமா, இப்படி ஒரு விஷயம் வரும். அதே போல் மூத்த அமைச்சர் ஏவா வேலு, ஐ பெரியசாமி, இப்படி பல பேர் இருக்காங்க, பொன்முடியெல்லாம் இருக்காங்க. இதையும் தாண்டி இவருக்கு கொடுத்தா அப்போ அதனால அது அது தள்ளி போடுது, ரைட்டு. அடுத்து பார்த்தா குழப்பம், அடுத்து ஒரு குழப்பம்.
இந்த ஆடியோ ஒன்று போயிருக்கு நீங்களே,
ஆமாம், இந்த ஆடியோ குழப்பம் பெரும் குழப்பம். இதனால அவர் 6 பேர் மேலேயும் சும்மா ரொம்ப வெறுப்பில் இருக்கார், கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்கார்.
யார் அந்த 6 பேரு?
6 பேர் நீ நேரு, மூர்த்தி, சக்கரபாணி, அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி தொழில்துறை தென்னரசு, இப்படி மூத்த அமைச்சர்கள் மீது ஏவா வேலு எல்லார் மேலேயும் எல்லாம் பெரிய பெரிய போர்ட்போலியோவில் பணம் கொட்டும் எல்லாமே, ஹைவேஸு, பிடபிள்யூ எல்லாமே.
ஆமா,
அப்போது கொடுக்கலினா வழக்கு பாயும். அண்ணாமலை சொன்னால் வழக்கு பாயும் இல்லை. செந்தில் பாலாஜி நிலைமையே என்ன டேஞ்சராக, ஒரு வருஷம் ஆச்சு, பெயில நெஞ்சு வலிக்குது, வயிற்று வலிக்குது, கை வலிக்குது,
அடுத்தது பொன்முடி அவர்களுக்கு அடுத்த இடி வந்துருச்சு.
வந்துருச்சு. அப்போது இந்த லிஸ்ட்டில் உங்களெல்லாம் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அந்த ஆடியோ தான் பெரிய செய்தியாக ஓடிட்டுருக்கு. இதை தாண்டி கூட்டணி குழப்பம் வேற. காங்கிரஸ் என்ன சொல்லுது? ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு பங்கு வேணும், அமைச்சரவை பங்கு வேணும், நாங்கள்
எத்தனை நாளைக்கு தான் உங்கள்ட்ட கையேந்திரது? ஓப்பன் ஸ்டேட்மெண்டே விட்டாரு செல்வ பெருந்தகை அவர்கள்.
ஆமாம் உங்கள் கூட நான் இருக்க முடியாது. எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா, எங்களுக்கு 150 சீட்டு போதும், 84 சீட்டு நீங்களே வச்சுக்கோங்க காங்கிரஸுக்கு.
காங்கிரஸ்க்கு
நீங்கள் உங்கள் தலைமையில் ஒரு எல்லா கூட்டணியெல்லாம் கூட்டுவாங்க, சிறுத்தையை கூட்டுவாங்க, சிறுத்தையை கூட்டுவாங்க, வைகோவை கூட்டுவாங்க, கம்யூனிஸ்டில் கூட்டு வந்துருங்க.
பெரிய ஜாக்பாட்டு கொடுத்துட்டாரு.
கூட்டு வந்தால் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வந்துருவாங்க.
கண்டிப்பா
திமுக இதுக்கு நடுவில் உதயநிதி தலைமையில் 234 தொகுதி பொறுப்பாளர் சந்திச்சாரா? அப்போ என்ன சொன்னார்? யோ எல்லாம் உஷாரா இருங்க, தனிச்சு நிக்கிறதுக்கு நமக்கு நேரம் வந்தாலும் ஆச்சரியப்படல சொன்னாரா?
கண்டிப்பா
அப்போ
தனியா விருந்தே கொடுத்தாருல்ல
விருந்தில் இதை இந்த செய்தி தான் சொன்னாரு. கூட்டணி வந்தாலும் வரும், இல்லைன்னா தனிச்சே நிற்க வேண்டி வரும்.
சோலோவா.
ஜெயலலிதாவே நிற்கும் போது நம்ம ஏன் நிற்க முடியாது? இப்படி ஒரு செய்தி. இதுக்கு நடுவில் வைகோ மகன் துரை வைகோ உள்ளாட்சி தேர்தல் நாங்கள் தனியாக நின்னுக்கிறோம், இல்லைன்னா எங்களுக்கு ஒன்று மரியாதை கொடுங்க, ஒரு சீட்டுக்கெல்லாம் போய் நாங்கள் தொங்கிட்டு இருக்க மாட்டோம். யார்?
துரை வைகோ.
துரை வைகோ. விக்கிரவாண்டி தேர்தலில் வேல்முருகனை போய் ராமதாஸுக்கு எதிராக களத்தில் நின்று திமுக வாக்கு சேகரிங்கன்னா அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார்.
எதுக்கு நம்மளுக்கு இந்த வேண்டாத வேலை,
ஏன் போயா? நான் ஒரு எம்பி சீட்டு கேட்டேன், எடப்பாடி எம்பி தரனாரு. நான் திமுக பின்னாடி நின்னேன், திமுக என்னை மதிக்கல. நான் எதுக்கு உங்களுக்கு போய் விக்கிரவாண்டி வேலை செய்யணும்? அவர் அமெரிக்காவில் விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும்போது அமெரிக்கா போயிட்டார். ரைட்டு. திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? எனக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அர்ஜுன் ரெட்டிக்கு ஒரு சீட்டு கேட்டேன், நீங்கள் கொடுக்கல. திமுக இருந்து என்ன பிரயோஜனம்? அதில் அதிமுக பக்கம் போவது தான் எனக்கு. ஏன்னா அதிமுக வர்ற தேர்தலில் 10 சட்டமன்ற சீட்டு தர்றங்கிறாங்க, 10க்கு நோட்டு சீட்டு தரங்கிறாங்க, உங்கள்கிட்ட எதுக்கு தொங்கிட்டு இருக்கணும்? இப்படி அவர் ஒருக்கு முரண்டு பிடிக்கிறாரு. இப்படி கூட்டணிக்குள்ள பெரிய குழப்பம் ஓடிட்டு இருக்கு. இந்த கூட்டணி குழப்பத்துக்கு மத்தியில் நேருவுடைய டேப்பு, இப்படி அது அடுத்த குழப்பம். ஆம்ஸ்ட்ராங்கு கொலையில் இன்னும் குற்றவாளியை நெருங்கவே முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
மாயாவதி டெல்லியில் என்ன பண்ணிடுச்சு அந்தம்மா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கே சரியில்லை. எடப்பாடி டெய்லி இங்கே சொல்கிறாரு, அந்த அம்மா மொத்தமாக ஆல் இண்டியா செய்தியை கொளுத்தி போட்டு போயிடுச்சு. நிதி ஆயோ இதில் முதலமைச்சர் கலந்துக்கவே இல்லை.
நிதி ஆயோக் மீட்டிங்ல
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது முதலமைச்சர் மாநாட்டில் கலந்துக்கல. மம்தா பானர்ஜிக்கு மைக் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்ற அந்த அம்மா சொல்லுது. ஆனால் முதலமைச்சர் கலந்துக்கிட்டா வயரே இருக்காது. அந்த அளவுக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுது, இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலை. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி ஒதுக்கலை. ஏன்? எங்களுக்கு அங்கே வாக்கே இல்லை. 40 சீட்டு திமுக போட்டால் நாங்கள் அதை இப்போ சொல்ல, உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மக்கள் பழி வாங்கியிருக்காங்க சட்டசபை தேர்தலுங்கிறார். பழி யார் வாங்குறா? மத்திய அரசாங்கம் வாங்குது தமிழ்நாடை. இவ்வளவு குழப்பத்துக்கு மத்தியில் எப்படி இவரை துணை முதலமைச்சராக்கும்? நீங்க இங்க இருக்கும்போது என்ன சொல்லுவாரு? ராத்திரி தூங்கி காலையில் எந்திரிச்சா ஒரே பஞ்சாயத்தா இருக்கியா, எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு, எந்த அமைச்சர் எதை சொல்றாங்கன்னு தெரியல, இப்படி சொல்லிட்டு இருந்தாரா? இப்ப அமெரிக்காவில் இருந்து இவர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து விட்டு போனா எல்லாமே வண்டி மாடல் என்ன ஆகும்? வடக்க ஒன்று தெக்க ஒன்று இழுக்கும், வண்டி போகுமா? இந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காகத்தான்.
இல்லையா? இப்ப இத்தனை ஆண்டுகால திராவிட ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலைக்காண்டி இவ்வளவு பயமா எப்படியா
இல்லை, அண்ணாமலை சாப்டர் முடிஞ்சு போச்சு. அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கை, bjp மாநில தலைவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
மோடிக்கு அங்கே முடிஞ்சு போச்சு. அங்கே வந்து இப்போ நிதிஷ்குமாரும் நாயுடு இல்லைன்னா அவர் அங்கே ஆட்சி பண்ண முடியாது. ஆக மொத்தம் இதெல்லாம் தேர்தலுக்கு முன்பு.
தேர்தலுக்கு முன்பு, தேர்தலுக்கு பின்பு ரெண்டா பிரிச்சுக்கலாம். இருந்தாலும் இப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆடியோ, கூட்டணி குழப்பம், மூணு விஷயங்களும் மிகப்பெரிய விஷயம். அப்போ இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு பயிற்சி பத்தாது.
udhayanidhi அவர்களுக்கு
யாருக்கு? துணை முதலமைச்சர் ஆனால் பயிற்சி பத்தாது. உட்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களை கட்டுப்பட மாட்டாங்க, குழப்பம் பண்ணுவாங்க. சரியா? இதுக்கு நடுவில் kanimozhi பிரச்சனை வேற. அந்த அம்மா என்ன நினைக்குது, டெல்லி நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தாலும் தமிழ்நாட்டு மேலே அந்த அம்மாவுக்கு ஒரு அரசியல் ஆசை, அரசியல் ஆர்வம் இருக்கு.
இருக்கு,
அப்போ தமிழ்நாட்டில் கட்சி கையில் இருந்தால் தானே டெல்லிக்கு ஆட்சிக்கு போக முடியும். கட்சி தான் முக்கியம். இந்த கட்சியில் அந்த அம்மாவை பொறுத்தவரை துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் முதலமைச்சர் நாற்காலி மீது ஒரு கண்ணு, முதலமைச்சர் நாற்காலி மீது ஒரு கண்ணு இருக்கு.
ஒரு கண்ணு இருக்கு,
ராஜாத்தி அம்மா என்ன சொல்லுதான், என் பிள்ளைக்கு தான் தகுதி இருக்கு, ஸ்டாலினுக்கு பிறகு என்னுடைய மகளுக்கு தான் தகுதி இருக்கு. கலைஞருடைய அச்சு உருவம் அந்த அம்மா தான் இருக்கு. கவிதை எழுதுது, கவிதை வாசிக்குது, கட்டுரை எழுதுது, பத்திரிகையாளர் இருக்கு, ஹிந்து பேப்பருக்கு வேலைக்கு போச்சு, இவ்வளோ விஷயங்கள். அதனால ஏன் அந்த மகள், என் மகளுக்கு அந்த தகுதி இல்லை, இப்படி ஒரு பிரச்சனை அந்த குழப்பத்தில் இருக்கு. இப்படியான பல சூழ்நிலைகளில் உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர், முதலமைச்சர் அலுவலகத்தினுடைய இலாக்காக்களை பார்ப்பது நீங்கள் 1.5 மாதம் தள்ளி போயிடுச்சு.
தள்ளி தான் போகுது தற்காலிகமா.
ஆமாம்.
ஆனா இருந்தாலும் இப்ப முதலமைச்சர் இலாக்கா ஃபுல்லா ஒரு உதயநிதி அவர்கள் பாக்குறதா ஒரு பேச்சு எடுபடுது ஐயா.
இல்லை, அதாவது முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஒரு வலுவான அதிகாரிகள் தான்.
அது
முருகானந்தம் ஆகட்டும், உதயச்சந்திரன் ஆகட்டும், எல்லாமே ஒரு வலுவான அதிகாரிகள் தான். இருந்தாலும் இந்த வலுவான அதிகாரிகளை நம்புவதை விட தன்னுடைய மகன் அதிகாரத்துக்கு வருவது ஒரு பயிற்சியாக இருக்குன்னு நினைக்கிறார். ஒரு பயிற்சி, எதிர்காலத்தில் ஒரு பயிற்சி.
பயிற்சி
நீங்கள் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணார்? மகனை துணை முதலமைச்சராக்கி நீங்கள் எல்லா பயிற்சியும் கொடுத்தாரு.
இல்ல, அப்ப வந்து அவர் நினைவு தெரியாம தானே இருந்தாரு கலைஞர் அவர்கள்.
யாரு? இல்லை, நினைவு இருக்கும்போதே அவர் துணை முதல்வர் ஆக்கிட்டார்.
ஓ,
ஏன்? ஆமாம் ஆமாம். எப்போ துணை முதல்வர்னா நீங்கள் 2011 துணை முதல்வராக இருந்தார். மேயருக்கு துணை முதல்வர்.
துணை முதல்வர்.
அப்போ 10 வருஷ காலம் அவருக்கு துணை முதல்வராக இருந்ததுனால முதலமைச்சருங்கிறது ஈஸியாக போச்சு. கலைஞர் மறைவுக்கு பிறகு 2011 முதலமைச்சருங்கிறது மிக ஈஸியாக போச்சு. இப்போ இதற்கான தளம் கடுமையாக இருக்குது. இது வந்து
கடும் போட்டியும் இருக்கு,
ஒரு பெரிய மலர் கிரீடம் இல்லை. என்ன கிரீடம்? முள் கிரீடம்.
முள் கிரீடம்.
அப்போ எதிர்கட்சியும் சமாளிக்கணும், ஆளுங்கட்சியும் சமாளிக்கணும், மாநில சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் சமாளிக்கணும், டெல்லியும் சமாளிக்கணும், ரெண்டாவது சொந்த அத்தையும் சமாளிக்கணும். அத்தையும் திருப்தியா இல்லை. என்ன நினைக்குது kanimozhi அத்தை?
அப்பா அண்ணனுக்கு பிறகு நமக்கு தான் அந்த அதிகாரம் வரணும், அடுத்த தலைமுறைக்கு ஏன் போகுது?
ஆமா,
இப்படி அந்த அம்மாவும் ஒரு கோரிக்கையோடு இருக்கு. இது பிளவுபட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மூத்த அமைச்சர்கள் பூரா kanimozhiக்கு தான், kanimozhiயுடைய கட்டுப்பாடு தான் இருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, udhayanidhiயை ஒட்டி இருக்கிற ஆட்கள் இவர்களெல்லாம் மூத்த அமைச்சர்கள்ட்ட நெருங்க முடியல. ஏன்னா மூத்த அமைச்சர்கள் இவர்கிட்ட நெருங்க முடியல. ஆனால் kanimozhiயை ஈஸியாக
இல்லாட்டி சோசியலா பழகுறாங்க,
இப்போ எல்லாம் இப்போ என்ன குற்றச்சாட்டுனா, யார் இப்போ துரைமுருகனே சொல்றார், யோ கலைஞர் இருக்கிற பொழுது சில சமயம் சத்தம் போடுவாரியா, சில சமயம் அரவணைத்து எங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்பார்.
கொடுப்பாரு,
ஆனால் இப்போ எங்களுக்கான மரியாதையை நாங்கள் இழந்து நிற்கிறோம். நேரு தரப்பு அப்படி தான் சொல்லுது. நாங்கள் நேரடியாக கலைஞர்கிட்ட நாங்கள் பேசி எங்களுக்கான உரிமையை நாங்கள் உரிமையோடு அவர் கேட்போம். அவர் சில சமயம் கோவப்படுவார், சில சமயம் கூப்பிட கூப்பிட ஆள் அனுப்புவார். இங்கே இப்போ இது ஒரே மாதிரியாக தான் இருக்கு. ஸ்டாலின் உதயநிதியும் ஒரே மாதிரியாக தான் இருக்கு. எங்களுக்கு அனுசரிக்கக்கூடிய, எங்களை ஆற்றுதல் படுத்தக்கூடிய வேலையை கலைஞருக்கு பிறகு kanimozhi செய்வார் நாங்கள் நம்புறோங்கிறாங்க மூத்த அமைச்சர்கள்லாம். அப்போ இந்த ரகசியமான செய்தியெல்லாம் யாருக்கு போகுது? முதலமைச்சர் போகுது. அப்படி போகிற பொழுது இப்போ இவரை துணை முதலமைச்சர் ஆக்குனா அது
வில்லங்க பெருசாயிரும், அதனால அமைதி காப்பான் அப்படின்ட்டாரு.
விபரீதமாக மாறிடும். இதுதான் அமைதி காக்கிறாங்க. ரெண்டாவது, எடப்பாடி திருநாவுக்கரசு மூலம் காங்கிரஸ் கூட்டணி உடைப்பதற்கு முழு மூச்சா நிற்கிறார்.
ஓ,
காங்கிரசினுடைய சத்தத்துக்கு காரணமே திருநாவுக்கரசு தான். திருநாவுக்கரசு தேர்தலுக்கு முன்பு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு டெல்லிக்கு போய் ராகுல்கிட்ட 25 சீட் நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு 15 கொடுத்தா போதும் பாண்டிச்சேரியோட, நீங்கள் ஆட்சிக்கு வர்றது உதவும் அப்படின்னு சொன்னதுக்கு இது தூதுவர் யாரு?
திருநாவுக்கரசு
திருநாவுக்கரசு. இதை தெரிந்து கொண்ட ஸ்டாலின் அவருக்கு சீட்டே இல்லைன்ட்டார். அவருக்கு சீட்டே இல்லை.
சீட்டே கிடையாது
இதுதான் திருநாவுக்கரசு இப்போ என்ன நினைக்கிற ஒரே முழு மூச்சா, எடப்பாடியோடு நான் காங்கிரஸை சேர்த்தாமல் விட மாட்டேன், நான் எம்ஜிஆர் அரசியல் கற்றுக்கிட்டவன். யாருக்கிட்ட?
எம்ஜிஆர்கிட்ட.
எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவன். நான் கண்டிப்பாக இந்த கூட்டணியை உடைச்சே தீருவேன். திமுக கூட்டணி என்ன பழி வாங்குது திமுக, நான் திமுகவை கண்டிப்பாக பழி வாங்குவேன். இதுதான் இப்போ கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, நாங்கள் பழைய மாதிரியில் நீங்கள் கொடுத்த சீட்டில் வாங்க மாட்டோம் சட்டசபையில், நாங்கள் அவங்க கூட இருக்கிறதுனால தான் கிறித்துவ முஸ்லீம்கள்லாம் உங்கள் ஓட்டு திமுக போடுறாங்க. நாங்கள் வெளியே வந்துட்டோம்னா அந்த ஓட்டாலே வெளியே வந்துடும். ஏன்னா bjp எதிர்க்கக்கூடிய ஆள் நாங்கள் தான்.
bjpயை கம்யூனிஸ்ட் எதுக்குறாங்க, சிறுத்தை எதுக்குது, அப்புறம் முழுசா எதுக்குறது யாரு? காங்கிரஸ் தான். அதனால முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் பூரா எங்க பின்னாடி தான் இருக்காங்க. நாங்கள் வெளியேறினா அவ இருக்கா
இல்ல உண்மையிலே இருக்காங்களையா? ஏன்னா இப்ப தனித்து போட்டியிடுற அளவுக்கு காங்கிரஸ் வந்து பெரும்பான்மையா இருக்கா? இல்ல ஓட்டு இருக்கா?
இல்லைங்க, இல்லை இல்லை. அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. காங்கிரஸ் ஆட்சியில் அமர்த்துவதற்கு 67ல் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் 3 முறை முயற்சி பண்ணியிருக்கு. இந்திரா காந்தி காலத்தில் 80ல் மூப்பனார் தான் முதலமைச்சர்னு திமுக தனியாக உடைஞ்சது, அண்ணா திமுக தனியாக உடைஞ்சது. மூப்பனார் தலைமையில் நாங்கள் மீண்டும் ஆட்சி, மீண்டும் 69 நாங்கள் 80ல் திமுக தோற்று போச்சு. யார் வந்தா? எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார்.
முதலமைச்சர் ஆயிட்டாரு
அப்போ மக்கள் வந்து காங்கிரஸை பின்னுக்கு தள்ளி விட்டான். ரெண்டாவது ராஜீவ் காந்தி இருக்கும்போது நல்லா கேட்டுங்க, 80ல் ஒரு முயற்சி தோல்வி, அம்மா முயற்சி பண்ணி தோல்வி. அடுத்து 89 எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜாஜே ரெண்டா போச்சு.
எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு.
திமுக ரொம்ப வீக்காக கிடந்தது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, 80ல் மூப்பனார் முதலமைச்சராகிற முயற்சி, அந்த அம்மா செத்து போச்சு 84ல். யார்? இந்திரா. ராஜீவ்காந்தி என்ன பண்ணார், நீங்கள் முதலமைச்சர் ஆயிருங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு களத்தில் இறக்கி விட்டார். ஜாஜே உடஞ்ச பிறகு மீண்டும் திமுக வந்துருச்சு. திமுக அவரை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா,
திமுக ஒளிஞ்சே போச்சியா, எம்ஜிஆர் ஒளிச்சே விட்டார். எப்போ 77ல் காணாம போயிடுச்சு. எம்ஜிஆர் தான் முதலமைச்சர். அப்போ மீண்டும் 87 அந்த முயற்சி, யாரு? மூப்பனார் காலி, திமுக வந்துருச்சு. இப்போ அதே போன்ற ஒரு முயற்சி எப்போ 2024ல் ராகுல் காந்தி அந்த முயற்சி செய்ய போறார்.
26ல.
நடக்குமா அது? கண்டிப்பா முஸ்லீம் கிறிஸ்தவர்களை மட்டும் நம்பிய இந்த முயற்சி பண்றாரு. கூட்டணி கட்சிகளும் தன்னோடு வரும், இல்லைன்னா அப்படியே போய் எடப்பாடியோடு சேர்ந்துடலாம், இப்படி ஒரு திட்டம் இருக்கு. இது திமுகவுக்கு எதிரான திட்டம். அப்போ திமுக என்ன நினைக்குது, தனிச்சு நின்று நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், காங்கிரஸ் வேண்டாம், யாரும் வேண்டாம், காங்கிரஸ் கூட்டணி தனியாக ஒரு அணி, மூன்றாவது அணி அமைந்தாலும், எது நீங்கள் மக்கள் நல கூட்டணியை போல ஒரு கூட்டணி அமைந்தாலும் திமுக தனிச்சு நிற்போம்.
ஆமா
இப்படி ஒரு தயாரிப்பில் திமுக இறங்கிருச்சு. அதிமுக எப்படியாவது இந்த தடவை ஆட்சி பிடிச்சிடணும் எடப்பாடி தலைமையில். அவங்க ஒரு கடுமையான முயற்சி. கூட்டணி நான் பார்த்துக்கிறேன்னு மாவட்டம் பூரா இப்போ ஒவ்வொரு மாவட்டமும் தேர்தல் கூட்டம் போட ஆரம்பிச்சிட்டார் பார்த்தீங்களா?
ஆமா,
அப்போ இவர் வேகமாக போயிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கூட்டணி உடைக்குது, திருமா கூட்டணி விட்டு வெளியிறங்குறாரு. இன்னைக்கு துரை வைகோ அவர் என்ன பண்றாரு, நான் போர்வாள், எங்க அப்பா போர்வாள்னா கூர்வாள், போர்வாள் கூர்வாள் ரெண்டும் சேர்ந்து நாங்கள் திமுக ஒரு சீட்லாம் நீங்கள் வாங்க மாட்டோம், உள்ளாட்சியில் தனித்து எங்களுக்கு பல லட்சம் தொண்டன் இருக்கிறான்.
இருக்காங்களையா?
இருந்தாங்க ஒரு காலத்தில், இப்போ இல்லை.
கட்சி 93ல ஆரம்பிச்சார்ல, 7% வாக்கு, 7 7 49, ஏன் 7 கோடி பேர்ல 7% போட்டால் 50 லட்சம் வாக்கு இருந்தது. இப்போ மகனுக்கு ஒரு சீட்டு கேட்டு அறிவாலயம் வாசல்ல நிற்கிறாரு. பாவமாக இருக்கு. ஒரு பெரிய பிரபாகரனுடைய கூட்டாளி, சிம்ம கர்ஜனை உடையவர், பெரிய பார்லிமெண்டேரியன் ராஜீவ்காந்தி, யோ மிஸ்டர் ராஜீவ்காந்தி பதில் சொல்லிட்டு போயா சொன்னார். டெல்லியன் நடுங்கும். இப்போ என்ன பண்ணுறாரு? அறிவாலயத்தில் போய் நிற்கிறார். மகனை எப்படியா ஒரு சீட் கொடுங்கன்னு. அந்த ஒரு சீட்டு தான் இப்போ எம்பி ஆயிருக்கு. இப்போ இத்தனை
பிரச்சனைகள் மத்தியில வந்து 2026ல எப்படி டிமாண்ட் இருக்குமா ஐயா? அப்ப திமுகவுக்கு
திமுகவுக்கு டிமாண்டே இருக்காது. திமுகவுக்கு இந்த கூட்டணிகள்
மேக்சிமம் கல்வியோட தான் பாக்குது கூட்டணி கட்சிகள்லாம்.
ஆமாம், ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கு போதிய அங்கீகாரம் இல்லைன்னு கூட்டணி கட்சி நினைக்குது. அதனால ஆட்சி அதிகாரம் இருக்கிறதோட இந்த கூட்டணியை நம்ம பிளவுபடுத்திடலாம். பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை அதிமுக செய்து அதிமுக எந்த நிலைமைக்கு இறங்கி போகும், எத்தனை கோடி பணம் கொடுப்பதற்கும் தயார், எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். ஏன்னா இவ்வளவு கட்சி கூட்டணியை இந்த பக்கம் இருந்த 3% தான் ஜெயிச்சுது.
ஆமா,
எது? திமுக.
திமுக
முஸ்லீம்கள் இருந்திருக்காங்க, கிறிஸ்துவர்கள், கம்யூனிஸ்டுகள், வைகோ, காங்கிரஸ் எல்லாம் அந்த பக்கம் இருந்தது. அதிமுக bjp கூட்டணி, முஸ்லீம்கள் கிடையாது, கிறிஸ்துவர்கள் கிடையாது, எல்லாம் இந்த பக்கம் இருந்தாங்க திமுக கூட்டணி.
திமுக பக்கம்
அதுலேயே 21 3% தான் ஏடிஎம்கேக்கும் இந்த கூட்டணிக்கும் வித்தியாசம்.
வித்தியாசமே.
இப்போ கூட்டணி உடைந்தால் கண்டிப்பாக இந்த கூட்டணி உடைச்சிரும் எடப்பாடி. அதுதான் திருநாவுக்கரசு கூடவே வச்சிருக்காரு. அப்படி உடைத்தால் முஸ்லீம்கள் ஒரு 7% எடப்பாடி பக்கம் வந்தால் கண்டிப்பாக எடப்பாடி 2026 முதலமைச்சர். ஏன்னா திமுக மீது அதிருப்தி அதிகமாயிட்டே போகுது. முஸ்லீம்கள் அதிருப்தி, கிறிஸ்துவர்கள் அதிருப்தி, கம்யூனிஸ்ட் அதிருப்தி, சிறுத்தை, வேல்முருகன் எல்லாமே அதிருப்தி. 2-3 தேர்தலை பார்த்தாச்சு, எந்த பிரயோஜனமும் இல்லை, சீட்டு மேலே ஏறவே மாட்டேங்குது, இதே சீட்டு தான் கொடுக்குறாங்க. இதனால தான் இந்த பலவீனத்தை வைத்து கூட்டணியை உடைத்து விடலாம்னு நினைக்கிறார் திமுக. எனக்கு ஒரு செய்தி, ஒரு நண்பர் ஒரு தகவல் சொன்னார். ஒரு இணையதளவாசி, திமுகவுக்கு ஆதரவான இணையதளவாசி தனியாக வந்து இப்போ திமுக ஒரு பெரிய இணையதளம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்கு, பெரிய அளவில். இந்த டி நகர் தான் அலுவலகம் போட்டிருக்கு.
ஆமா,
bjp பேசக்கூடாதுங்கிறாராம். யாரு?
அந்த
அந்த இணையதளவாசி.
அப்போ அவரு நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கரிகால் பெருவளத்தான் ஞாபகம் வச்சுங்க, கரிகால் பெருவளத்தான் அந்த பேரை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் திமுக பின்னணியில தான் ஆரம்பிச்சிருக்காரு.
பெருவளத்தான்
அவர் எதை அடிக்கூடாதுங்கிறாரு.
bjp எதனாலும் அடிக்கும், bjp மட்டும் தொடாதீங்கிறாரு.
திமுக பைனான்ஸில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கரிகால் பெருவளத்தான் சேனலை திமுக அடிக்காத சீமானா அண்ணா திமுக அடி அப்படின்னா அப்போ திமுக யாரை பார்த்து பயப்படுது? bjp பார்த்து.
bjp பார்த்து நல்லா பயப்படுது,
இதுதான் இந்த தகவல் தான். இப்போ அதே தகவல் தான் பல அவருடைய சேனல்ல bjp தொற்றாதீங்க, bjpயை மறந்து கூட தொற்றாதீங்க, சீமானையும் அண்ணாதிமுக மட்டும் அடிக்கிறது தான் உங்களுக்கு வேலை. அப்போ bjp எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் படம் எடுக்கலாம், bjp எப்போது வேண்டுமானாலும் திமுக மேலே பாயலாம். அதனால் திமுக பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுட்டு திமுக அரசியல் நகருது. இத்தனை பிரச்சனை. ஏன்னா இளைய அமைச்சரை bjp டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, தாங்க மாட்டார் அவர். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே சோதனைகளும் வேதனைகளும் வந்தால் அவர் என்ன பண்ணுவார்?
கொஞ்சம் கஷ்டமாயிரும்,
கஷ்டமாயிரும். அதனால் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் கண்டிப்பாக உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவது தவிர்க்கப்பட முடியாது. காலங்கள் கொஞ்சம் நீட்டிக்கப்படலாம், காலங்கள் நீட்டிக்கப்படலாம்.
கொஞ்சம் நீட்டிக்கப்படும்.
கண்டிப்பாக அவர் துணை முதலமைச்சர் ஆவார், அதில் மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பாயா உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.